Dharmapuri மாவட்டத்தில் இருக்கிற ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்த்தமலையில் இருக்கும். இந்த தீர்த்தமலைக்கு ஒரு தனி சிறப்பு இருக்குது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாங்களே நோய்வாய்ப்படுறவங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதான் நீ நீண்ட நாளாக ஏதாவது தீராத பிரச்சனைகள் அப்படி இருந்துச்சுனாங்களே இந்த தீர்த்தமலைக்கு வருவாங்க. இந்த தீர்த்தமலைக்கு மெயினாக வந்து இந்த தீர்த்தமலையில் கிடைக்கிற அஞ்சு ஆறு வகையான தீர்த்தங்களை வந்து மேலே வந்து பிரித்து ஓடுது. அப்படி ஓடுற போது ஒவ்வொரு தீர்த்தத்துக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு விதமான நோய் தீர்க்கும் குணம் இருக்கிறதா சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த தீர்த்தத்தை நீங்கள் பருகிற போது ஏற்கனவே நம்ம உடலில் பல வருஷமாக இருக்கிற நோய்களும் சாதாரணமாக நீங்கிடும் அப்படின்ற ஒரு ஆணித்தனமான நம்பிக்கை வந்து மக்கள்கிட்ட இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மக்கள் அதை நோக்கி தான் பல பேர் வந்து அந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்காங்க. மேலே வந்து சிவன் இருக்காங்க, பார்வதி இருக்காங்க, முருகன் இருக்காங்க, பலவிதமான சிலைகள் அமைக்கப்பட்ட கோயில்கள் நிறைய இருக்குது. இது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ண போகிறோம் இன்றைக்கி முழுசாக பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். இந்த தீர்த்தமலையோட படியோட ஓர பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அடுக்கு கற்களை வந்து நிறைய வச்சுருப்பாங்க. இது இங்கே வரவங்க நோய் தீர்க்கிறதுக்கு மட்டுமல்ல, ஏதாவது தொழில் விருத்தி அடையணும், இல்லைனாக்கெல்லாம் அவங்க நினச்சதை நிறைவேறணும், ஒரு வீடு கட்டணும், ஏதாவது வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இந்த மாதிரி வந்து கல்லுகளை வந்து இந்த ஓரத்தில் வந்து அடுக்கி வச்சுட்டு போவாங்க. நிறைவேறிடுச்சு அப்படின்னாக்கல இந்த கோயிலுக்கு வந்து அன்னதானம் பண்ணுறது, இந்த கோயிலுக்கு ஏதாவது வந்து படிகள் அமைச்சு கொடுக்குறது, வேறு ஏதாவது செய்கிறது அந்த மாதிரி செய்வாங்க. இப்போ உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி வேண்டுதல் இருந்தாங்களே நீங்களும் இந்த மாதிரி வேண்டிக்கிட்டு இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி கற்களை வந்து அடுக்கிட்டு போங்க. நிறைவேறிடுச்சு அப்படின்னாக்கல நீங்கள் இந்த கோயிலுக்கு நேரடியாக வந்து உங்களால் முடிஞ்சதை ஏதாவது வந்து நீங்கள் செய்யலாம். கோவிலோட வேலைகள்லாம் ரொம்ப வேகமாக நடந்துட்டு இருக்கு. புது புது கோயில் கட்டிட்டு இருக்காங்க. மக்கள் வந்து ரொம்ப ஆரவாரமாக அந்த தீர்த்தத்தை வந்து பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ மழை வந்ததுனால எல்லா விதமான தீர்த்தத்துலையும் நீர் வந்து வழிஞ்சு ஓடுது. இந்த இடத்துல ராமர் பாதம் தீர்த்தம் வந்து மக்கள் பிடிச்சிட்டு இருக்காங்க. அதை ஒட்டி பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர் சிலை இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்துல வந்து குமார தீர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல மக்கள் பிடிக்கிறாங்க. இதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து குமார தீர்த்தம். இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா கௌரி தீர்த்தம் அப்படின்னு இருக்கு. இங்கேயும் சில பேர் வந்து பிடிச்சிட்டு இருக்காங்க.
இந்த இடத்துல வந்து ஒரு சுனை மாதிரி கீழே வருது. மேலே பிடிக்க முடியாதவங்க கீழே பிடிச்சிக்கிறாங்க. அடுத்து வந்து குமார தீர்த்தம். இதுவும் மலையோடைய இடுக்குல இருந்து ரொம்ப சரிவான பகுதியிலிருந்து சந்தில இருந்து வருது பாருங்க. ரொம்ப நெருக்கமான இறுக்கமான பாறையோட நடுவுல இருந்து வருது பாருங்க. அப்படியே வளைஞ்சி வந்து ஒரு இடத்துல வந்து நீராக அப்படியே தேங்குது. இந்த இடத்துல வந்து வந்து தீர்த்தம் எடுக்கிறாங்க. இது வந்து குமார தீர்த்தம்னு பேர். கௌரி தீர்த்தம். இது பார்த்தீங்கன்னா பாறையோட இடுக்குல இருந்து, அதாவது எங்கே வருதுன்னே தெரியல, அந்த அளவுக்கு உள்ள ரொம்ப டீப்பாக இருந்து வருது. அதை மக்கள் வந்து பிடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு சின்ன கோடு மாதிரி போட்டிருக்காங்க அந்த கௌரி தீர்த்தத்துக்கு. முன்னாடி வந்து கொட்டுற மாதிரி ஒரு ஏரியா வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து எல்லாராலையும் பிடிச்சிக்க முடியுது. அதான் இப்போ பார்த்துட்ருக்கோம். இது வந்து ராமர் தீர்த்தம், இது வந்து குமார குமார தீர்த்தம், இது வந்து கௌரி தீர்த்தம். இதை முடிஞ்சு இந்த கேப்பில் போனோம் அப்படின்னாக்கல இந்த இடத்துல வந்து ரெண்டு தீர்த்த வகைகள் இருக்குதா சொல்கிறாங்க. வாங்க அதை பார்ப்போம். இந்த கேப்பில் போனோம் அப்படின்னா எந்த இடத்துல இருக்குது?
இதுக்குள்ளே இறங்கணும்.
ஓ, உள்ளே இறங்கணுமா?
இது ஒவ்வொரு தீர்த்தத்துக்கு ஒரு பேர் இருக்கு. இது அக்னி.
ஆ ஆ ஆ அக்னி தீர்த்தமா?
அங்கே.
இது வந்து அக்னி தீர்த்தம். அக்னி தீர்த்தத்துக்கு பார்த்தீங்கன்னா நெருப்பில் இறங்குற மாதிரி உள்ளே இறங்கி தான் எடுக்கணும். அதை முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா பாறையோட இடுக்குல இருந்து ஒரு சுரங்கம் மாதிரி உள்ளே போகுது. அங்கிருந்தால் அந்த தண்ணி நம்ம எடுக்க முடியாது. அதான் இப்போ எடுத்துட்டு இருக்காரு. பார்த்தீங்கன்னா கடைசியாக இருக்கிறது இங்கே ஒரு தீர்த்தம் இருக்குது. மலையிலேருந்து வளைஞ்சு ஓடி தனியாக வந்து பிடிக்கிற மாதிரி அழகாக செஞ்சுருக்காங்க அந்த இடத்துல. ஆனால் இந்த தீர்த்தத்துக்கு பேர் என்னன்னா, இந்த எண்டில் கடைசியில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா அகத்தியர் தீர்த்தம். இது மேலே இருந்து பார்த்தீங்கன்னா பாறை வழியாக உள்ளே வந்து மக்கள் வந்து ஈஸியாக பிடிக்கிற மாதிரி வந்து செஞ்சுருக்காங்க. அதான் வந்து எல்லாமே எடுத்துகிட்டு இருக்காங்க தீர்த்தம்.
இந்த ராமர் தீர்த்தத்துக்கு பக்கத்தில் இந்த விநாயகர் சிலையை வச்சுருக்காங்க. மலையோட இடுக்கில் பாறைகளை சந்தில் வச்சுருக்காங்க. பார்க்கறதுக்கு பிரம்மமான பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. இது வந்து கருவறைக்கு போகிற வழி. ஆனால் உள்ளே வந்து நம்ம போயிட்டு வீடியோ எடுக்க முடியாது, அதனால் வெளியே தான் எடுத்துகிட்டு இருக்கோம். உள்ளே போய் சாமி கும்பிட்டு எல்லாம் வெளியே வராங்க. இந்த இடத்துல வந்து உள்ள நுழைவாயிலுக்கு வந்து டிக்கெட் வாங்குறாங்க. டிக்கெட் வாங்கிட்டு தான் அப்போ நம்ம உள்ளே போக முடியும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா லைனாக வெயிட் பண்ணுறாங்க உள்ளே போகிறதுக்கு. உள்ளே போகிறதில்ல, உள்ளே போகிறதில்ல, வெளியே. இங்கே வந்து நெய் தீபம் ஏற்றுற கோயில் மாதிரி போட்டிருக்காங்க.